ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து anthagan படத்தில் prasanth நடிகர் என்னென்ன Press meetல் பேசினாருங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் கேள்வியாக வந்து இந்த படத்தில் கெமிஸ்ட்ரி எப்படி இருக்குது, நேற்று நாள் கழிச்சு நடிச்சிருக்கிறீங்க அப்படின்னு வந்து பத்திரிகையாளர் கேட்க, இந்த படத்தில் வந்து கெமிஸ்ட்ரி ரொம்ப நல்லா இருக்குது. சல்ஃபியூரிக் ஆசிட் அண்டு எத்தனால் பீனால்னு நிறையா மிக்சிங் பண்ணி இந்த படம் வந்து கெமிஸ்ட்ரி வேறு லெவலில் வந்திருக்குங்கிறத சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது உங்கள் தந்தை உங்களோட நடிக்கணும்னா எந்த மாதிரி ரோல் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்க, என்னோட என் தந்தை நடிக்கணும் அப்படின்னா வந்து அவர் ஒரு கோ ஸ்டாராக என்னோட நடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும், சப்ஜெக்டில் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறாரு. இந்த படம் ரீமேக் தமிழில் எப்படி சூட் ஆகும் அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த படம் ரீமேக்காக இருந்தாலும் தமிழுக்கு தகுந்த மாதிரி சில எடிட்டிங் பண்ணி தமிழ் ஆடியன்ஸை ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஷூட் சீன்ஸ் நிறைய வச்சு இந்த படம் எடுத்திருக்கிறோம். ஏன் நீங்கள் இதை ரீமேக்குன்னு சொல்கிறீங்க? ஏன்னா வந்து இதில் பிரபுதேவா ஆக்டர், அனிருத் அன்ட்ரும் சாண்டி அண்ட் டான்ஸ் மாஸ்டர் அப்படின்னு ஒரு பெரிய டீம் க்ரூவே ஒர்க் பண்ணியிருக்குது. அதனால் வந்து பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க. ஸோ இந்த படம் வந்து வேறு லெவலில் இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் urvashi யை பார்த்து ஒரு கேள்வி கேட்க, மேடம் உங்கள் பேர் வந்து urvashi க்கு பதிலாக ராட்சசின்னு சொல்கிறாங்க, நடிப்பு ராட்சசின்னு சொல்கிறாங்க, அதை பற்றி உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்க, thank you thank you, இதை வந்து கமல் சார் தான் சொல்லியிருக்கிறாரு, நீ வந்து urvashi யே இல்லை நடிப்பு ராட்சசி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய நடிப்பு அந்தளவுக்கு இருக்குங்கிறத வந்து நிறைய இடங்களில் சொல்கிறது சந்தோஷமாக தான் இருக்குது. தமிழ் சினிமா தான் எனக்கு வந்து ஒரு தாயகமே. ஏன்னா தமிழ் சினிமாகிட்டருந்து தான் நிறையா நான் கற்றுக்கிட்டேன், அதுதான் என்னை வளர வச்சது. அதனால் தமிழ் சினிமா என்ன சொன்னாலும் அதுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பார். அடுத்தது வந்து ஐஸ்வர்யா ராயை பற்றி prasanth கிட்ட கேள்வி கேட்க, உங்களுடைய நண்பர், நல்ல நண்பர் ஐஸ்வர்யா கிட்ட நீங்கள் இந்த படத்தை பற்றி சொன்னீங்களா அப்படின்றதுக்கு thank you so much, இதை ஞாபகப்படுத்தினதுக்கு கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சிரிப்போட மைக்கை கொடுத்துட்டாரு. அடுத்து urvashi பற்றி கேள்வி கேட்க, இத்தனை வருஷமாக 41 வருஷம் நீங்கள் வந்து தமிழ் சினிமாவில் இருக்கிறீங்க, ஸோ தமிழ் சினிமா உங்களுக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்குங்கிறத பற்றி சொல்லுங்கள் அப்படின்னதுக்கு நடிகர் urvashi அவர்கள் பெண் சுதந்திரம், அன்பு, பாசம், பணம், புகழ்னு நிறையா தந்திருக்குது. நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறேன், ஏன்னா நிறைய இடங்கள்ல நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றி நிறையா சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நடிகர் prasanth அவர்கள் விஜய் தனிப்பட்ட முறையில் தளபதி விஜய் அவர்களுக்கும் நன்றி சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த படம் வந்து நல்ல முறையில் நல்ல பெரிய பட்ஜெட்லேயே எடுத்திருக்குது, ரசிகர்களுக்கு நல்ல விருந்தாக அமையுங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. இவருடைய ஒரு டாப் ஸ்டார் லெவலில் ஒரு படமாக அமையும் அப்படிங்கிறத எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. நன்றியுடன் டாட்டாய் பாபாய்.